தமிழ் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் ஆசீர்வாதத்துடனும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நடக்கக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எனக்கு கொடுத்திருக்கிற ஒரு மூணு நிமிஷத்தில் நடக்கிற விஷயங்களை சொல்லிடுறேன். இந்த அஜித்குமார்ன்ற பையன் வீடு வந்து அவரோட வீட்டில் வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப வறுமை, கிடுகு பிடிஞ்சு தட்டி தட்டி விற்று சம்பாதிக்கக்கூடிய ஆள். சாயந்தரம் மாவு கரைச்சி விற்பாங்க. அவங்க மையன் வந்து ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு மடப்புரம் கோயிலில் போய் வேலை பார்க்குற ஆள். வேலை பார்க்க போகிறவன் மேலே இல்லாத நகையை இருக்குன்னு சொல்லி விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. நகை இல்லைன்றது உண்மை. ஆனால் அந்த பையன் வந்தது வண்டியில் சாவி வாங்கினது வரைய உண்மை. ஆனால் இல்லாத நகை இருக்குன்னு சொல்லி இந்த அம்மா யாருக்கோ ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி அங்கே செ டெல்லியா சென்னையான்னு தெரில, அங்கேருந்து இங்கே டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி இங்கேருந்து டிஎஸ்பி எஸ்பிக்கு உத்தரவிட்டு அவங்க எல்லாரும் கூட்டிகிட்டு போய் வெள்ளிக்கிழமை காலையில் அந்த பையனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. வெள்ளிக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நாலு மணி அஞ்சு மணி ஆறு மணி வரை அச்சு அடிச்சிருக்காங்க. சனிக்கிழமை வரை வச்சு அடிச்சிருக்காங்க. இவ்வளோ தூரம் அடிச்சிங்களா? நகை எங்க? நகையை கண்டுபிடிச்சிருக்கணும். எங்க நகை எங்க? இந்த நகை எடுத்ததுக்குரிய சிசிடிவி காட்சி எங்க? அந்த பையனை கூப்பிட்டு அவங்க அம்மா வீல் சேரை வச்சு சுத்துறோம்னாங்களே, அந்த வீல் சேரை சுத்துற காட்சி எங்க? கோயிலுக்குள்ளேயும் சரி, அந்த அறநிலைய ஆபீஸ்லயும் சரி, மொத்தம் நாற்பதுல இருந்து ஐம்பது கேமரா வரையும் இருக்கு. ஒரு கேமரால கூட அந்த காட்சி உங்களுக்கு சிக்கலையா? அது என்ன அங்கீகரிக்கப்படாத எஸ்பி டீம்? யார் நீங்க? உனக்கு என்ன நீ அங்கீகரிக்கப்பட்ட எஸ்பி டீம்னா என்ன? அங்கீகரிக்கப்படாத எஸ்பி டீம்னா என்ன? அவன் களவாண்டுறான், களவாண்டல, ஆமா களவாண்டுறான், பத்து பையன் நான் கொடுத்துட்றான், இப்பயே கொடுக்குறான். அந்த பையனை உன்னால கொடுக்க முடியுமா? நான் களவாண்டோம்னா உனக்கு அடிக்கிறதுக்கு யார் உரிமை கொடுத்தது? என்ன தொடர்றதுக்கு நீ யார்? முத எத்தனை பையன் மேல எந்த போலி வழக்குகளை போட்டு எத்தனை பையன் இளைஞர்களோட எதிர்காலத்தை நீ நாசமாக்கி இருப்ப. உன் பிள்ளைக்கு இது மாதிரி இருந்தா ஏத்துக்கிறியா நீனு? உன் பிள்ளைக்கு ரகுபதினு ஒரு அமைச்சர் பேசுறாருங்க. இதெல்லாம் நடக்கிறது இயல்பு தானே, கோயில திருட்டு போறது இயல்பு தானே, விட்டுருக்கலாம். எதுக்கு கொல்ற? எதுக்கு கொல்ற? உன் மைய சத்து இருந்தா இதே வார்த்தை உன்னால பேச முடியுமா? நான் அஞ்சாறு பேர் சேர்ந்து அடிச்சு கொண்டிருந்தா உன்னால பேச முடியுமா? திமுக கபட நாடு ஆடிக்கிட்டு இருக்க. ஏன் ஆறு நாளா மூணு நாளா வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் நாலு நாளா ஒரு முதல்வர் வந்து ஒரு கண்டன பதிவு கூட போடலங்க. வந்து இங்க வந்து இளவ வீட்டுல வந்துகிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு திரிறாங்க, அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன். செத்தவனுக்கு பூரா வேலை கொடுத்துருந்தா உனக்கு வந்து இங்க திருப்புவனம் பகுதியில் ஆயிரம் பேர் அரசு வேலைக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்கான். ஆயிரம் பேர்ல வீட்டுல இருக்க அண்ணன் தம்பி பூரா கொண்டுட்டு நீ வேலை கொடுப்பியா? எனக்கு ஒரு தம்பி இருக்கியா, நான் செத்துறேன், நீ வேலை கொடுப்பியா? நீனு ஒரு இறப்புக்கு வந்து ஒரு வேலை வந்து ஈடாகுமா? புடிச்சு இருக்கிற பையனை பூரா பொய் வழக்கு. ஒரு அண்ணன் ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு மர்டர் பண்ணியானா தம்பிக்காரனை பிடிச்சி பொய் வழக்கு போட்டு அவனை தூக்கி உள்ள போட்டுறது. இதே மாதிரி எத்தனை இளைஞர் வாழ்க்கை சீரழிஞ்சு கிடக்கு. இந்த இருக்காரு ஆவரங்காடு கார்த்திக் ராஜா சாட்சிக்கு இருக்காரு. இதே ஆவரங்காடு பகுதி மானாமர பகுதியில் நீ எத்தனை பேரை பொய் வழக்கு போட்டு காலி வைக்க தெரியுமா? இன்னைக்கு சத்தியம் பண்ணி சொல்றான், இனிமே தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி எவனாவது லாக்அப் டெத்தை கஸ்டடி டெத்தை நீ பண்ணி பாருடா, அதுக்கடுத்து தெரியும்.
டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ண வேண்டிய கூடிய நபர். காரணம், நேற்று போராட்டம் பண்ண அம்மா சொல்லியிருக்காங்க, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு அம்மா உயரதிகாரி சொல்லி தானே பண்ணோம் போல. அப்போ உயரதிகாரி சொல்லியிருக்காருல்ல, டிஎஸ்பி சொல்லியிருக்காருல்ல, இதுக்கு மேலே சாட்சி வேணுமா? டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கடவுள் பற்று இருக்கோ இல்லையோ, மடப்புற ஆத்தான்றது உருத்தான கோயில். போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து பஞ்சாயத்து பண்ணையா, இனி இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட ஆகல. ஒருத்தருக்கான வேலையில ஒருத்தருக்கான அஞ்சு பேர் என்னன்னு, எஸ்பி என்னன்னு, டிஎஸ்பி என்னன்னு, இந்த வழக்கு முடிகிற வரைய எங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணி நீ ஏன் நானா மட்டும்தான். இது சத்தியம்.
அடுத்ததாக மாநில இளைஞர் பாசறை செயலாளர் தென்னகம் விஷ்ணு.